18வது நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் துவங்கியிருக்கிறது. காலையிலிருந்தே 6, 6:30 மணியிலிருந்தே மக்கள் திரளாக திரண்டு வாக்களிக்க வேண்டும் என்கிற எழுச்சியோடு வாக்குச்சாவடிகளுக்கு முன்பு திரண்டிருக்கிற காட்சியை நம்மாலே பார்க்க முடிகிறது. நிச்சயமாக இந்த தேர்தலில் கடந்த 2019 தேர்தலை விட பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் india கூட்டணி வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெறுவார்கள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற திருமாவளவன் அவர்களும் நிச்சயமாக அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்கிற நிலைமை என்பது இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பெருமக்கள் மத்தியிலே ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்கிற முடிவில் தெளிவாக இருக்கிறார் என்பதை கடந்த பிரச்சாரத்தின் போது எங்களால் உணர முடிந்தது. வட இந்தியாவில் பல கட்ட தேர்தல்கள் நடைபெறுகிற சூழ்நிலையில் இப்போதே அங்கே என்ன நிலைமை ஏற்படும் என்பதை நம்மால் சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் கூட கடந்த 2019 மோடி பெற்றிருக்கிற வெற்றியை இந்த முறை பெற முடியாது என்பதற்கான பல தகவல்கள், ஆய்வுகள் வருவது நல்ல உற்சாகமளிப்பதாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலே india கூட்டணி தலைவர்கள் மேற்கொண்டிருக்கிற பிரச்சார பயணம் ஏராளமான அரசியல் பிரச்சனைகளை, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை முன்னிறுத்தி நாங்கள் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறோம். கடந்த எந்த தேர்தலையும் விட இந்த தேர்தலில் அதிகமான indian அரசியல் சாசனத்தை பாதுகாப்பது, மதசார்பின்மையை பாதுகாப்பது, கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாப்பது, இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை பாதுகாப்பது, மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிற விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம் போன்ற பிரச்சனைகள் தீர்க்க வேண்டும் என்கிற இந்த மாதிரியான அடிப்படையான பிரச்சனைகளை முன்னிறுத்தி இந்த முறை தேர்தல் பரப்புரை நடைபெற்றிருப்பது உண்மையிலேயே பொதுமக்கள் மத்தியிலே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.